வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிஞ்சு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. எப்போதும் மாலு பார்க்குன்னு தானே போகிறோம். சரி, இயற்கையை ரசித்தபடி எங்கேயாவது வெளில கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு கிளம்புனோம். போகிற வழியில தான் பார்த்தோம், அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் நிறைய கொடுக்காப்புளி தொங்கிட்டு இருந்துச்சு. வரிசையாக மூணு மரங்க. நான் போன மாதம் வெளியில் போகும்போது பார்த்தேன், எல்லா மரத்துலேயும் நிறைய பூ பூத்துருந்துச்சு. சரி, சம்மர் டயத்தில் தான் நல்லா காய் காய்ச்சிருக்குன்னு பார்த்தாக்கா அதுக்குள்ளேயே காய் காய்ச்சி பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோது பழுத்து தொங்குது பாருங்கள். விடுவேனா நான் இந்த கொடுக்காப்புளியை, இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கவர் எடுத்து எல்லாத்தையும் பறிக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே இருக்க அரபிங்க ஒரு சில வீட்டில் நொச்சி மரம் வச்சுருக்காங்க. இந்த கொடுக்காப்புளி மரத்துக்கு பக்கத்தில் நொச்சி மரம் இருக்குது. அது வந்து பர்பிள் கலரில் அழகாக பூ பூக்குது. அதனால வச்சுருக்காங்களா இல்லை வந்து பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்காங்களான்னு தெரியல. இதுக்கடுத்து ஒரு இலந்த மரம் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் பழம் இருந்துச்சு, பறிச்சாச்சு. கொடுக்காப்புளி வந்து கை கட்டின தூரம் வரைக்கும் உள்ளதை நிறையா பறிச்சாச்சு. பிஞ்சாக உள்ளதெல்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் வந்து பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக போய் பறிப்பேன். அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்ட்டுக்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.